அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா அஷ்ரஃபில் அன்பியாஇ வல் முர்சலீன், நபியினா முஹம்மதின் வஅலா ஆலிஹி வஅஸ்ஹாபிஹி அஜ்மஈன், அம்மா பஅத். அன்பிற்குரிய சகோதரர்களே, தாய்மார்களே, சகோதரிகளே, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நபித்தோழர்கள் இருவர் சந்தித்து கொள்ளும் போது அவர்களுடைய உயரிய ஒரு முன்மாதிரியை பற்றி கூறக்கூடிய இந்த செய்தி அபூதாவூத்ல இந்த செய்தி இடம்பெறுகிறது, தபரானியில் இடம்பெறுகிறது இடம்பெறுகிறது பைஹக்கியுடைய ஷுஅபுல் ஈமான் என்ற நூலிலே இடம்பெறுகிறது. அதாவது இந்த செய்தியுடைய அந்த அறிவிப்பாளர் தொடரில் ஹம்மாத் இப்னு சலமா அன் சாபித்துல் அன் சாபித்துல் புனானி, அதே போன்று அன் அபி மதீனா அத்தாரமி, இவர்கள் வழியாக வரக்கூடிய இந்த செய்தி, இதை ஷேக் அல்பானி ரஹிமுல்லா அவர்கள் சஹீஹ் என்று குறிப்பிடக்கூடிய ஒரு செய்தி. இந்த செய்தி என்னவென்றால், கானர் ரஜுலானி மின் அஸ்ஹாபின் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், சஹாபாக்கள் இரண்டு பேர் இதில் தகையா அவர்கள் சந்தித்து கொண்டால், சஹாபாக்கள் இருவர் சந்தித்து கொண்டால், லம் யஃப்தரிகா அவர்கள் இருவரும் பிரிந்து செல்ல மாட்டார்கள். ஹத்தா யக்ரஅ அஹதுஹுமா அலல் ஆஹர் வல் அஸ்ர் இன்னல் இன்சான லஃபீ குஸ்ர். அதாவது ஒருவருக்கு ஒருவர் அவங்க என்ன செய்வாங்க, அதாவது சூரத்துல் அஸ்ர் அத்தியாயத்தை ஓதிக்கொள்ளாத வரை அவர்கள் பிரிந்து செல்ல மாட்டார்கள். சும்ம யுசல்லிமு அஹதுஹுமா அலல் ஆஹர், அதே போன்று பிரிந்து செல்லும் போது ஒருவர் மற்றவருக்கு சலாம் சொன்னவராக பிரிந்து செல்வார்கள். இந்த செய்தியில் உண்மையில் சஹாபாக்கள் நபித்தோழர்களுடைய இந்த செயலை பொறுத்தவரையில் இதற்கு நிச்சயமாக அல்லாஹ்வுடைய தூதருடைய முன்மாதிரி இதற்கு நிச்சயமாக இருக்கும் என்பதையும் அறிஞர்கள் குறிப்பிடுகிறார்கள். எனவே அருமையான சகோதரர்களே, இதில் உள்ள முன்மாதிரி உண்மையில் நாம் இருவர் சந்தித்துக் கொள்கின்ற போது, நாம் இன்னொரு சகோதரரை சந்தித்துக் கொள்கின்ற போது உண்மையில் இவ்வாறான இந்த முன்மாதிரிகள் நம்மிடம் இருக்கின்றனவா?
நாம் ஒருவரை சந்தித்தால் அரசியலை பேசுவோம், பொருளாதாரத்தை பேசுவோம், உலக அரசியலை பேசுவோம் மற்றும் உலக பிரச்சனைகளை பேசுவோம். இப்படியாக இவைகளை நாம் பேசுகிறோமே தவிர மார்க்க விடயங்களை நாம் பரிமாறிக்கொள்கிறோமா? மார்க்க விடயங்களை ஒருவருக்கொருவர் நாம் பரிமாறிக்கொள்கிறோமா என்ற கேள்வியை நாம் நம்மிடம் கேட்பதற்கு கடமைப்பட்டிருக்கிறோம். அதாவது மார்க்க விடயங்களை பொறுத்தவரையில் அதற்கென்றுள்ள சபைகளில்தான் அவைகள் பேசப்பட வேண்டும் என்று ஆகிவிட்டது. மார்க்க சபைகள், அதற்கென்று உள்ள சபைகளில் மட்டும்தான் மார்க்கம் பேசப்படுவது. ஆனால் ஏனைய சந்திக சந்திப்புகள், சபைகள், அவைகளில் உலக விஷயங்கள் தாராளமாக பேசப்படுமே தவிர மார்க்க விடயங்கள் பேசுவதென்பது மிக மிக அரிதாகவும் குறைவாகவும் தான் இருந்து கொண்டிருக்கிறது. இது உண்மையில் ஒரு கவலையான ஒரு ஒரு நிலை. ஏனென்றால் நாம் ஒருவருக்கொருவர் மார்க்க விடயங்களை பரிமாறிக்கொள்ளும் போதுதான் நமது ஈமான் அதிகரிக்கும், நமது ஈமான் கூடும், ஈமான் அதிகரிக்கும், ஈமான் கூடும். இப்போ முஆத் இப்னு ஜபல் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் தனது ஏனைய தோழர்களை அழைப்பார்கள், வாருங்கள் நாம் உட்கார்ந்து என்ன செய்வோம், சில நேரங்கள் ஒரு மணி நேரமோ அதை விட கூடுதலோ குறைவு நாம் உட்கார்ந்து என்ன செய்வோம், நம் ஈமான் கொள்வோம், நம்பிக்கை கொள்வோம். அதான் நம்பிக்கை ஈமானை அதிகப்படுத்தக்கூடிய விடயங்களை நாம் பேசுவோம் என்று என்ன செய்வார்கள், அழைப்பார்கள். உண்மையில் இந்த நமது உள்ளங்கள் இன்று உலக விடயங்களையே திரும்ப திரும்ப அவைகளையே பேசி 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 உள்ளங்கள் என்ன என்ன உள்ளங்கள் மரணித்திருக்கின்றன. உள்ளங்கள் மரணித்திருக்கக்கூடிய ஒரு நிலைதான். ஏனென்றால் திரும்ப திரும்ப நாம் என்ன செய்கிறோம், உலக விடயங்களையே தான் பேசிக் கொண்டிருக்கிறோம். மார்க்க விடயங்களை ஒருவருக்கொருவர் நினைவூட்டிக் கொள்வதென்பது இன்று மிக குறைவாகிவிட்டது. இப்ப சஹாபாக்களுடைய முன்மாதிரியை பாருங்கள். இரண்டு பேர் சந்திக்கிறாங்க. அவங்க சந்திக்கக்கூடிய சந்திப்புல அவர்கள் பிரிந்து செல்கின்ற போது சூரத்துல் அஸ்ர் அத்தியாயத்தை என்ன செய்வார்கள், ஓதிக்கொள்வார்கள். பின்ன அல்லாஹுடைய வார்த்தைகள், அல்லாஹுடைய கலாம், அதை கொண்டு ஒருவருக்கொருவர் என்ன செய்வது, நினைவூட்டிக் கொள்ளுதல். சூரத்துல் அஸ்ர் அத்தியாயத்தை அவர்கள் தேர்வு செய்கிறார்கள் என்றால் அந்த அத்தியாயம் அவ்வளவு முக்கியமான செய்திகளை உள்ளடக்கி இருக்கிறது, அவ்வளவு முக்கியமான செய்திகளை உள்ளடக்கி இருக்கிறது. இப்ப நாம் பார்க்கின்றோம் இந்த அத்தியாயத்தை பற்றி இமாம் ஷாஃபிஈ ரஹிமஹுல்லாஹ் அவர்கள் குறிப்பிடும் போது, வேறு எந்த அத்தியாயமும் குர்ஆனில் அருளப்படாமல் இந்த ஒரு அத்தியாயம் தான் அருளப்பட்டிருக்கிறது என்றால் இதுவே நாளை மறுமையில் மனிதன் வந்து இறைவன் முன் விசாரிக்கப்படுவதற்கும் இறைவனுக்கு அதாவது மனிதனுக்கு எதிராக சாட்சியாக இந்த ஒரு அத்தியாயமே போதுமானது. அவ்வளவு ஒரு ரத்தின சுருக்கமான அவ்வளவு விஷயங்களை உள்ளடக்கிய ஒரு அத்தியாயம். அல்லாஹு தாலா இந்த அத்தியாயத்தில் என்ன சொல்கிறான்? வல் அஸ்ர், காலத்தின் மீது சத்தியமாக என்று அல்லாஹ் சொல்கிறான். ஒரு மனிதனுக்கு வழங்கப்பட்ட ஒரு மிகப்பெரிய ஒரு நியமத்தாக அருளாக காலம் இருந்து கொண்டிருக்கிறது. நாளை மறுமையில் அல்லாஹ்வுடைய தூதர் சொல்கிறார்கள், ஒவ்வொருவரிடமும் நான்கு கேள்விகள் கேட்கப்படும், அவைகளுக்கு பதிலளிக்காமல் அவரது பாதங்களை கூட என்ன செய்ய முடியாது, நகர்த்த முடியாது. அந்த நான்கு கேள்விகள் என்ன? உனது வாழ்நாளை நீ எவ்வாறு கழித்தாய், உனது வாலிபத்தை நீ எவ்வாறு கழித்தாய், நீ எவ்வாறு சம்பாதித்தாய், செலவு செய்தாய், நீ கற்ற அறிவின் மூலம் எவ்வாறு செயல்பட்டாய் போன்ற கேள்விகள். எனவே அருமையான சகோதரர்களே, இப்போ வாழ்நாள் ஒரு மனிதனுக்கு வழங்கப்பட்ட மிகப்பெரிய நியமத்தாக அருளாக காலம் இருந்து கொண்டிருக்கிறது. வந்த அந்த காலம் என்பது ஒரு மனிதன் எப்படி பயன்படுத்துகிறானோ அதில்தான் அவனது வெற்றியும் தோல்வியும் தங்கியிருக்கிறது. அவன் காலத்தை எப்படி அவன் செலவு செய்கிறான், காலத்தை எப்படி கழிக்கின்றான், அதில் தான் அவனது வெற்றியும் தோல்வியும் தங்கியிருக்கிறது. எனவே அல்லாஹ் காலத்தின் மீது சத்தியம் செய்கிறான். காலத்தின் மீது சத்தியமிட்டு என்ன சொல்கிறான்? நிச்சயமாக மனிதன் நஷ்டத்தில் இருக்கிறான். இது வந்து ஒவ்வொரு மனிதனும் ஒவ்வொரு மனிதனுக்குரிய செய்தி. இது இது வந்து ஒவ்வொரு முஸ்லீமுக்கு மட்டும் உள்ள செய்தி அல்ல, ஒவ்வொரு முஸ்லீமுக்கு மாத்திரம் உரிய செய்தி அல்ல. மனிதனாக பிறந்த ஒவ்வொருவனுக்கும் இதில் என்ன, இதில் மெசேஜ் இருக்கிறது. மனிதனாக பிறந்த ஒவ்வொருவனும், ஏன் இங்கே சொல்லப்படுவது என்ன? நிச்சயமாக மனிதன் நஷ்டத்தில் இருக்கிறான். இப்ப குர்ஆன் இறைவேதம் என்பதற்கு இதுவும் ஒரு மிகப்பெரிய ஆதாரம். மனிதனை படைத்த இறைவனிடமிருந்து குர்ஆன் அருளப் பெற்றது என்பதற்கு இது ஒரு மிகப்பெரிய ஆதாரமாக இருந்து கொண்டிருக்கிறது. நிச்சயமாக மனிதன் நஷ்டத்தில் இருக்கிறான். ஒவ்வொரு மனிதனும் இன்று நாங்கள் பார்க்கிறோம், உலகத்துடைய நஷ்டத்தை பற்றி கவலை கொள்கிறான், உலகத்துடைய நஷ்டத்தை பற்றி கவலைப்படுகிறான். உலகத்தில் அவனுக்கு கிடைக்க வேண்டிய ஒன்று அவனுக்கு தவறிவிட்டால் அதை பற்றி என்ன செய்கிறான்? அங்கலாய்த்துக் கொள்கிறான், சஞ்சலப்படுகிறான், கவலைப்படுகிறான். ஆனால் எவ்வளோ மார்க்க விடயங்கள் அவனுக்கு தவறுகின்றன, கடமைகள் தவறுகின்றன, அவைகளை பற்றி எந்த ஒரு கவலையும் எந்த ஒரு உணர்வும் இல்லாமல் மனிதன் வாழ்ந்து கொண்டிருக்கிறான். எனவே இங்கு சொல்லப்படுகின்ற இந்த நஷ்டம் ஒரு சாதாரண நஷ்டம் அல்ல. உலகத்துடைய நஷ்டங்களை பொறுத்தவரையில் அதை எதன் மூலமாவது ஈடு செய்யலாம், அப்படிதானே? உலகத்தில் நாம் சந்திக்கக்கூடிய நஷ்டங்களை பொறுத்தவரையில அதை எதன் மூலமாவது ஈடு செய்யலாம் என்ற அமைப்பில் உள்ள நஷ்டங்கள் தான். ஆனால் ஒருவனுடைய அதாவது மறுமை அதை அவன் நஷ்டமடைந்து விடுகிறான் என்றால், மறுமை அவன் இழந்து விடுகிறான் என்றால் அதை ஈடு செய்ய முடியாது. அதை என்ன செய்ய முடியாது? ஈடு செய்ய முடியாத ஒரு நஷ்டம். அல்லாஹு தாலா மனிதனை படைத்த இறைவன் சொல்கிறான், நிச்சயமாக மனிதன் நஷ்டத்தில் இருக்கிறான். அப்ப ஒவ்வொரு மனிதனும் செவிதாழ்த்தி கேட்க வேண்டும். தனது செவிகளை நன்றாக என்ன செய்ய வேண்டும்? அவன் அதில் அந்த அந்த செய்திகளில் செலுத்தி அவன் கேட்க வேண்டும். இப்படிதான் இப்ப நீங்க பார்த்தீங்களா, சில அறிவிப்புகள் செய்யப்படுகின்ற போது அந்த அறிவிப்புகளை உன்னிப்பாக கேட்பாங்க, ஏன் அவ்வளவு முக்கியமான ஒரு அறிவிப்பு. அது போன்றுதான் இது படைத்த ரப்புடைய இறைவனுடைய அறிவிப்பாக இருந்து கொண்டிருக்கிறது. நிச்சயமாக மனிதன் நஷ்டத்தில் இருக்கிறான். இல்லல்லதீன ஆமனு, எவர்கள் ஈமான் கொண்டு, எவர்கள் நம்பிக்கை கொண்டு. எனவே முதல் விடயம் என்ன? நம்பிக்கை தான். இப்ப அந்த அல்லாஹுவை ஒருவன் நம்பிக்கை கொள்ளுதல், அல்லாஹுடைய வானவர்களை நம்பிக்கை கொள்ளுதல், அவனது தூதர்களை நம்பிக்கை கொள்ளுதல், அவனது வேதங்களை நம்பிக்கை கொள்ளுதல், இறுதி நாளை நம்பிக்கை கொள்ளுதல், நல் நன்மை நன்மை தீமை அனைத்தும் அவனது நாட்டப்படி நடைபெறுகின்றன என்பதை நம்புதல், இப்படி மறைவானவற்றை இறைவன் இவற்றையெல்லாம் நம்புமாறு பணித்திருக்கிறானோ அவற்றை ஒருவன் நம்ப வேண்டும், அவன் நம்பிக்கை கொள்ள வேண்டும். ஏன் இவற்றை நம்புமாறு சொல்வது என்னை படைத்த இறைவன், இவற்றை நம்பிக்கை கொள்ளுமாறு சொல்வது வேறு யாரும் அல்ல, என்னை படைத்த இறைவன் இவற்றை நம்பிக்கை கொள்ளுமாறு அவன் கட்டளையிடுகிறான். எனவே என் அருமை சகோதரர்களே, அப்ப ஈமான், ஒருவன் ஈமான் அணுவளவு ஒருவனுடைய உள்ளத்தில் ஈமான் இருந்தாலும் அவன் நரகத்திலிருந்து வெளியேற்றப்படுவான். அணுவளவு ஒருவனுடைய உள்ளத்தில் ஈமான் இருந்தாலும் அவன் நரகிலிருந்து வெளியேற்றப்படுவான். அதே போன்று அடுத்தென்ன, அந்த ஈமானை அவன் உண்மைப்படுத்தக்கூடிய விதத்தில் அவனது செயல்பாடுகள் அமைய வேண்டும், நற்கருமங்கள் செய்ய வேண்டும். வஅமிலு ஸாலிஹாத், நற்செயல்கள், இவைகளெல்லாம் நற்செயல்களாக குர்ஆனும் சுன்னாவும் நமக்கு சொல்லித் தருகின்றனவோ அந்த நற்செயல்களை நற்செயல்களில் ஈடுபட வேண்டும். அவன் நான் ஈமானில் ஒரு உண்மையான் என்பதை தனது செயல்களின் மூலம் அவன் நிரூபிக்க வேண்டும், வெளிப்படுத்த வேண்டும். நற்செயல்களை எவர்கள் செய்வார்களோ, வதவாஸௌ பில் ஹக், சத்தியத்தை ஒருவருக்கொருவர் உபதேசம் செய்வார்களோ, தனக்கு கிடைத்த சத்தியத்தை தன்னோடு மாத்திரம் சுருக்கிக் கொள்ளாமல் அதை பிறருக்கும் எத்தி வைக்க வேண்டும். அந்த சத்தியத்தின்பால் மக்களை அழைக்க வேண்டும். அந்த சத்தியம் பிறருக்கு போய் சேர்வதற்கான முயற்சிகளை நாம் செய்ய வேண்டும். எப்படியெல்லாம் இந்த சத்தியத்தை பிறருக்கு கொண்டு போய் சேர்க்கலாம் என்று சிந்திக்க வேண்டும். அதற்கு அவன் என்ன செய்ய வேண்டும்? அவன் உழைக்க வேண்டும். தனது உழைப்புகளை அதற்கு அவன் கொடுக்க வேண்டும். சத்தியம் பிறருக்கு போய் என்ன செய்ய வேண்டும்? சேர வேண்டும். அந்த சத்தியத்தை பிறருக்கு உபதேசிக்க வேண்டும். எப்படியெல்லாம் அந்த சத்தியத்தை பிறருக்கு உபதேசிக்கலாம், எப்படி உபதேசித்தால் அவர்கள் ஏற்றுக்கொள்வார்கள், அதற்குரிய நுட்பங்கள் என்ன, அந்த நுட்பத்தோடும் விவேகத்தோடும் சத்தியத்தை பிறருக்கு நாம் உபதேசம் செய்ய வேண்டும், போதிக்க வேண்டும். அப்ப ஒருவருக்கொருவர் சத்தியத்தை உபதேசிப்பார்கள்.
என்ன செய்ய மாட்டாங்க, அவர்கள் பிறரை மறக்க மாட்டாங்க. தங்களோடு மாத்திரம் சத்தியத்தை சுருக்கி கொள்ள மாட்டார்கள், பிறருக்கும் அதை எத்தி வைப்பார்கள். அதே போன்று வதவாஸவ் பிஸ்ஸப்ர், பொறுமையை ஒருவருக்கு ஒருவர் என்ன செய்வார்கள், உபதேசம் செய்வார்கள். நாம் ஈமான் கொண்டு நல்ல அமல்களில் தொடர்ச்சியாக ஈடுபடுவதற்கு பொறுமை அவசியம். சத்தியத்தை பிறருக்கு எடுத்துச் சொல்வதில் நமக்கு பொறுமை அவசியம். சத்தியத்தை நாம் எடுத்துச் சொல்லும் போது பிறர் எதிர்ப்பார்கள், பிறர் விமர்சிப்பார்கள், பிறர் தூற்றுவார்கள். அந்த அந்த சந்தர்ப்பங்களிலெல்லாம் பொறுமை அவசியம், பொறுமை அவசியம். எனவே அல்லாஹு தாலா அல் குர்ஆனிலே தனது தூதரை பார்த்து சொல்லலாம், ஃபஸ்பிர் கமா சபர உலுல் அஸ்மி மினர் ருசுல். எப்படி நபியை நீங்கள் பொறுக்க வேண்டும் என்றால் அந்த உலுல் அஸ்ம், அந்த உறுதிமிக்கவர்களாக இருந்தார்களே தூதர்கள், அந்த இறை தூதர்கள் என்றும் உறுதிமிக்கவர்கள், அவர்கள் சபர் பொறுமை காத்தது போன்று நீங்கள் பொறுமை காக்க வேண்டும் என்று அல்லாஹு தாலா சொல்கிறான். ஏன் இந்த சத்தியத்தை எடுத்து சொல்லும் போது அவ்வளவு எதிர்ப்புகளை அல்லாஹ்வுடைய தூதர் சந்திக்கிறார்கள். எனவே நறுமையான சகோதரர்களே, இந்த நான்கு பண்புகள், இந்த நான்கு பண்புகள் யாரிடம் இருக்கின்றனவோ அவர்கள் நிச்சயமாக அவர்கள் வெற்றியாளர்கள், தோல்வியிலிருந்து தங்களை காத்து கொண்டவர்கள். எனவே நறுமை சகோதரர்களே, இந்த அத்தியாயத்தை சஹாபாக்கள் தங்களுக்கு மத்தியிலே சந்தித்தால் நினைவூட்டிக் கொண்டே இருப்பார்கள் என்றால் எவ்வளவு முக்கியமான செய்திகள் அந்த அத்தியாயத்தில் உள்ளடக்கப்பட்டிருக்கின்றன. உண்மையில் இப்படியான நல்ல பண்புகள் நம்மிடம் இருக்கின்றனவா? நாம் குர்ஆனை கொண்டு ஒருவருக்கொருவர் நல்லதை நினைவூட்டிக் கொள்கிறோமா? நாம் எத்தனை எத்தனை சந்திப்புகள் நமது அந்த சந்திப்புகளில் மார்க்கம் அதில் நினைவூட்டப்படுகிறதா? அல்லாஹும் ரசூலும் அங்கு நினைவு கூறப்படுகிறார்களா என்ற விடயங்களை நாம் உண்மையில் நம்மிடம் கேட்டுக்கொள்ள வேண்டும். எனவே இது ஒரு மிக உயர்ந்த ஒரு உன்னதமான முன்மாதிரி. என்ன, நாம் ஒருவரை ஒருவர் சந்தித்துக் கொள்கின்ற போது என்ன செய்வது? சூரத்துல் அஸ்ர் அத்தியாயத்தை நாம் நினைவூட்டிக் கொள்வதும், பிரிந்து செல்கின்ற போது எப்படி சந்திக்கும் போது சலாம் சொல்வோமோ அதே போன்று பிரிந்து செல்லும் போதும் சலாம் சொன்னவர்களாக பிரிந்து செல்வது என்ற இந்த உயரிய இந்த வழிகாட்டல்கள் பலரும் இன்று தெரியாமல் அறியாமல் இருக்கிறார்கள். எனவே இவ்வாறான உயர்ந்த முன்மாதிரிகளை நமது வாழ்வில் செயல்படுத்தக்கூடியவர்களாக அல்லாஹ் என்னையும் உங்களையும் ஆக்கியருள்வானாக என்று கூறி நிறைவு செய்கிறேன். வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.